அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாங் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருப்பாவை முப்பது பாடிக் கொடுத்தபடியாலே பாடவல்ல நாச்சியார்னு கொண்டாடப்படுகிறாள். அவள் பூமாலை சூடிக் கொடுத்தபடியாலும் சூடிக் கொடுத்த நாச்சியார்னு போற்றப்படுகிறாள். அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவையில் இன்றைய பாசுரம் இருபதாவது பாசுரம். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய மூன்று பாசுரங்களாலும் பிராட்டி சம்பந்தத்தோடே பகவானை அழைக்கிறாள் ஆண்டாள். அதில் அவளை புருஷகாரமாகப் பற்றி நீ கதவை திறந்து விட்டாயென்னால் பெருமான நாம் அடைகிறோங்கிறதை பதினெட்டாவது பாசுரத்தாலே சொன்னாள். ஆக பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பகவானை எழுப்ப முற்பட்டது. அடுத்த பாசுரத்திலே இருவருமாக இருக்கும் ஓரிடத்தில் அவன் நிழலிலே ஒதுங்காமல் இவள் நிழலிலே ஒதுங்கி நம்ம நீ பெருமானோடே சேர்த்தருள வேண்டும், நீயே எங்களுக்கு புருஷகாரமாக அதே சமயத்தில் கிருபையும் காட்டியருள வேண்டும் என்று சாதித்தாள். அடுத்து இன்னைய பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிர்க்குங் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னனங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியின் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய தின பாசுரம். ஊக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு என்று பிரார்த்திக்கிறாள். கீழ பாசுரத்திலே குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால்கட்டில் மேல்ங்கிற பாசுரம். அதில் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னகுங்க மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவன்று அப்படின்னு நேற்றைய பாசுரம் கடைசியில் பார்த்துருக்கோம். இது உன் புருஷகாரத்துவத்துக்கும் சேராது, உன் கிருபைக்கும் சேராதுன்னு பார்த்தோம். ஆக தத்துவமன்னு தகவன்னுன்னு சொல்லி முடித்தது பத்தொன்பதாவது பாசுரத்திலே. உக்கமும் தட்டொழியின் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டுன்னு சொன்னது இருபதாவது பாசுரத்திலே. இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்னால் நீ புருஷகாரபூதையாக இருக்க வேணும், அதை மீறி நடக்காதேன்னு பத்தொன்பதில் சொன்னாள்.
புருஷகாரகாக இருந்தால் என்ன செய்ய வேணுங்கிறத இருபதாவது பாசுரத்தின் கடைசியில் சொல்லுகிறாள். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு. ஊக்கம் விசிறி, தட்டொளி கண்ணாடி. ஊக்கமும் தட்டொளியும் தன்றென்னால் விசிறியும் கண்ணாடியும் மார்கழி நோன்புக்கு வேண்டிய உபகரணங்கள், அவற்றை எம்மிடத்தில் கொடு. அதே போல உன் மணவாளனான கண்ணனையும் என்னிடத்திலே கொடு. உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்ம நீராட்டு. மணவாளப் பெருமாளான கண்ணனை கொடுத்தருள வேணும்னுட்டு நேரே நப்பின்னை பிராட்டினிடத்தில் பிரார்த்திக்கும் பாசுரம். பாசுரார்த்தம் பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய். முப்பத்து முக்கோடி தேவர்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுக்கள், அஸ்வினி தேவதைகள் இருவர். ஆகச் சேர்த்தோம்னா முப்பத்து முக்கோடி பேர்கள். முப்பத்து முக்கோடி, முப்பத்தி மூன்றுங்கிறது முப்பத்து முக்கோடி. அது அவரவர்களுடைய சேர்க்கை, அவரவர்களுடைய கோஷ்டி பரிவாரங்களோட, அல்லது முப்பத்தி மூவர்னு பிரசித்தமாக சொல்கிறது. முப்பத்து மூவர் அமரர்கள் தேவர்கள். அமரர்க்கு முன் சென்னு இந்த தேவர்களுக்கெல்லாம் முன்னே நடப்பவனாய் கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். அவர்களுக்கு எப்போது ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை போக்குகிறாய். கப்பம் என்றால் கம்பனம், நடுக்கம். தேவர்களுக்கு அசுரர்களால் ஆபத்து வந்து நடுக்கம் ஏற்பட்டால் கப்பம் தவிர்க்கும் கலியே, தேவர்களுடைய கம்பனம் நடுக்கத்தை தவிர்க்கும் கலியே. கலின மிடுக்குன்னு அர்த்தம். பெருமானே நீ மிடுக்கு படைத்தவன், தேவர்களுக்கு இருக்கிற கம்பனத்தை தீர்க்கும் மிடுக்கு படைத்தவனே. அமரர்க்கு முன் சென்று, முன் சென்றுனா இடமுன் காலமுன் என்று ரெண்டு உண்டு. இடத்தாலே முன் சென்றுனால் அப்போ தேவர்கள்லாம் வரிசையாக போருக்கு போறச்சே அவர்களுக்கு முன்னே தான் சென்றுன்னு அர்த்தம். காலத்தாலே முன்னா தேவர்கள் நமக்கு ஆபத்து வந்துடுத்தோன்னு பயந்தி நடுங்கிறதுக்கு முன்னாடின்னு அர்த்தம். நடுங்குவதற்கு முன்னால்னா காலத்தாலே முன்னால், இல்லை போகிற வரிசையிலே முதல்ல இவர் தான் போறார்னா இடத்தால முன்னால். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். முப்பத்து மூவர்க்கு காரியம் செய்வதற்காக செல்லுகிறாய், எங்கள் காரியம் செய்வதற்கு வரவேண்டாமா என்று பிரார்த்திக்கிறாள். முப்பத்து மூவர் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பமுடையாய், செப்பம் சிறப்பு, அது ஒரு சிறப்பு. செப்பம்ங்கிறது ஆர்ஜவம், நேர்மை. எப்போது ஆரோடு யுத்தம் செய்ய போனாலும் நேர்மை தவறாமல் தர்ம யுத்தமாக செய்கிறான் இல்லையோ. செப்பமுடையாய் திரளுடையாய், எப்பேற்பட்ட விரோதி வந்தாலும் அவர்களை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவன் திரளுடையாய், தேஜஸ் படைத்தவன். பெருமானிடத்தில் மூன்று விதமான வீரங்கள் உண்டு. வீரிய, சௌரிய, பராக்கிரமங்கள்னு அதுக்கு பேர்.
வால்மீகி பகவான் நாரதரை பார்த்து வால்மீகி ராமாயணத்தின் ஆரம்பத்தில் கேட்கிற கேள்வி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ச வீரியவான். குணவான் யாருன்னு முதல் கேள்வி கேட்டார். அடுத்ததே வீரியவான் யாருன்னு கேட்கிறார். ராமன்னு சொன்னாலே வீரம், பகவான்னு சொன்னாலே வீரம். வீர பத்னி கண்டிப்பா புருஷனுடைய வீரத்தை தான் எதிர்பார்ப்பள். அதில் வீரிய சௌரிய பராக்கிரமம்னால் எதிரியனுடைய சைன்யத்தை கண்டு கலங்காமல் இருத்தல் வீரியம். சௌரியம் எவ்வளவு பெரிய சேனையா இருந்தாலும் அதற்குள்ள போய் அத்தை சின்னாபின்னப்படுத்துதல் சௌரியம். பராக்கிரமம்னால் அவர்கள் சின்னாபின்னப்பட்டுண்டே இருக்கிற சேவும், எதிரிகள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கிற சேவும், தான் அதனால் ஒரு விகாரம் அடையாமல் இருத்தல். இவர் அதுக்குன்னு ரொம்ப ஆடி போய்விடக்கூடாது. தான் ஆடாமல் தான் அதிர்ந்து போகாமல் யுத்தத்தை செய்கிறான் இல்லையோ. இந்த மூணைத்தான் வீரிய சௌரிய பராக்கிரமங்கள்னு சொல்லுவார்கள். அதே தான் ஆண்டாளும் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார்கள் பாகவத திட்டுக்கள், பாகவதர்களுக்கு விரோதிகள், கண்ணனுக்குன்னு விரோதிகள் கிடையாது. தன் அடியார்களுக்கு யார் விரோதிகளோ அவர்களை தன் விரோதியாக கொள்ளுகிறான். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும், வெப்பம் கொடுக்கும்னா பயத்தை ஏற்படுத்தும், சூட்டை ஏற்படுத்தும். செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். மலம் குற்றம் தோஷம், விமலம் தோஷமற்ற தன்மை, விமலா தோஷமற்றவனே குற்றமற்றவனே புனிதன் அர்த்தம். ஏன் விமலான்னு அங்கு பாடுகிறாள்னா, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும்னு சொல்லும்போது ஒரு சந்தேகம் வரும். அப்போ ஆரோ சிலரை பெருமான் துன்புறுத்துகிறான், வெப்பத்தை கொடுக்கிறான், யாரோ சிலருக்கு நன்மை செய்கிறான். ஆழ்வார் பாசுரத்தில் சாதித்தார், செய்குந்தா வருந்தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமகள் செய் குந்தா வைகுந்தாமணிவண்ணனேன்னு பத்து பாசுரங்கள் அதில் சாதிக்கிறார். அருந்தீமை உன் அடியார்களுக்கு தீர்க்கிறாய், அடியார்களுடைய பாபங்களை போக்கி துன்பங்களை விலக்குகிறாய். ஆனால் அதே சமயத்தில் அசுரர்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுக்கிறாய். அப்போ பாரபட்சம் வந்துடும் சொல்லி நடுநிலைமைங்கிறது போடும். அதைத்தான் இந்த இடத்துல நமக்கு சந்தேகம் வந்துடும். செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கிறான் என்னால் ஆரோ சிலரை துன்பப்படுத்துகிறான்னு தெரியறதே, அதனால அவருக்கு ஒருவேளை குற்றம் வந்துருமோன்னு பார்த்தால் விமலா குற்றம் வராது. ஏன் குற்றம் வராதுன்னு வியாக்கியானத்தின் போது பார்ப்போம். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா தோஷமற்றவனே துயிலழாய், தேவரீர் எழுந்திருக்க வேண்டும். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்னை நங்கையினுடைய திரு, நப்பின்ன நங்கைக்கு திரு பெருமான். அவள் இருப்பது செப்பன்ன மென்முலை, அழகியதாக இருக்கக்கூடிய திருமார்புகளோடே செப்பன்ன மென்முலை செவ்வாய், அழகிய திருவாய் படைத்தவள். நப்பின்னை பிராட்டியினுடைய அங்கங்களை அழகுகளை வர்ணிப்பதற்கு காரணம் இவை இத்தனையும் பெருமானை மயக்கி எங்களுக்காக நன்மை பெற்று கொடுப்பதற்காகத்தானே உன்னிடத்தில் உள்ளது. ஆனால் அதை உனக்காக உபயோகி கொடுக்க கொள்ளுகிறாயே, அதை நமக்காக உபயோகப்படுத்த வேணும் என்று பிரார்த்திக்கிறாள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னனங்காய் திருவே துயிலழாய். அவளுடைய திருமார்பின் அழகாகட்டும், வாயின் அழகாகட்டும், அவளுடைய சிறுத்தை இடையின் அழகாகட்டும், இது இத்தனையும் வர்ணித்து நப்பின்னனங்காய் திருவே துயிலழாய். இந்த நப்பின்னனங்கைக்கு திருவாக இருப்பவனே, அவளே திரு, திருவுக்கும் திருவாக இருப்பவனே துயிலழாய். நப்பின்னை நங்காய் திருவே, நப்பின்னை நங்கையே திரு, அவளை துயிலழாய்னு வச்சுக்கலாம். அல்லது நப்பின்னை நங்கைக்கு திரு கண்ணன் துயிலழாய்னு வைத்துக் கொள்ளலாம். நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு. விசிறிய கொடு, கண்ணாடிய கொடு, அதோட சேர்த்து விசிறி கண்ணாடிகளை கொடுக்கிறா போல கண்ணனையும் கொடு. உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு. நாம் பிரம்மானுபவத்திலே ஈடுபட வேண்டும். அந்த அனுபவமாகிற நீராட்டத்தை இப்போதே எங்களுக்கு கொடு. கூப்பிடுறது கேட்கறது நீராட்டுங்கிறது சாமான்யமான நீராட்டம், நீராடுதல். ஆனால் மனசில் வச்சுருக்கிற எண்ணம் கிருஷ்ணானுபவம் பிரம்மானுபவம்ங்கிற நீராட்டத்தை எங்களுக்கு கொடு என்று பிரார்த்திக்கிறது இருபதாவது பாசுரத்தின் கருத்து.